நிலைத்த தன்மை, ஸ்டாண்டர்டு இருக்கக்கூடிய வருஷமாக அந்த வருஷம் இருக்கும். இப்போ கூட புரட்டாதி நட்சத்திரக்காரன் இப்போ ஒரு மாதிரியாக தான் இருக்கிறீங்க. ஆனாலும் இது எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு படிப்படியாக விலகும். வெளிநாடு வெளிமாநிலம் போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு பிறகு அந்த சான்ஸ் எல்லாம் வருது. நான் வீடே வாங்கிடுவீங்கன்னு சொல்லலை, ஒரு ரெண்டு சென்ட் இடம் பக்கத்தில் வருதுப்பா, கடனை உடனே வாங்கி வாங்கி போட்டுட்டேன். அப்படி ஒரு அவன் எதாவது வாங்கினா தானே கட்டவே முடியும். அல்லது ஊரில் கிடக்கக்கூடிய அந்த வீட்டை எடுத்து கட்டணும், அந்த நிலத்தை வாங்கணும், இந்த நிலத்தை வாங்கணும்னு. இது வரைக்கும் வருமானங்கள் பெருசாக இல்லை, நான் என்னத்தை போய் பண்ணுறதுன்னு ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் இருந்து வந்து கொண்டிருந்த அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் தன்னை பற்றிய நம்பிக்கை, தன் நம்பிக்கை வரக்கூடிய அருமையான ஆண்டாக இந்த ஆண்டு கண்டிப்பாக இருக்குதுங்க. Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். கும்பம் கும்பராசிக்காரர்களுக்கு போன வருஷமே கொஞ்சம் ரிலீஃப் வந்துருச்சு. ஜென்மச்சனி விலகிடுச்சு போன ஏப்ரல்லையே. கொஞ்சம்தான் ரிலீஃப், அதுக்காக ஒன்றும் கோடி கோடியாக ஒன்றும் கொட்டிடல, நானும் பழைய மாதிரி வந்துடல, ஏதோ கொஞ்சம் இப்போ தான் எந்திரிச்சு வந்திருக்கிறேன். அதாவது நடுக்கடலில் இருந்து தூரத்தில் கரை தெரியுது, முழங்காலுக்கு வந்துட்டேன், கழுத்தளவுக்கு இருந்த தண்ணி இப்போ முழங்காலுக்கு வந்துட்டேன் அப்படின்ற நிலமை இருக்குது. இந்த முழங்காலுக்கு வந்துட்ட தண்ணியிலிருந்து அப்படியே வெளியேறி வரக்கூடிய வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷம் இருக்கும். இருபத்தி ஆறு பெரிய அளவில் உங்களுக்கு சோகங்களை துக்கங்களை கொடுக்காது. ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சில்லை அப்படின்னா கூட பாதசனியாக அவர் வந்துட்டார். பாதசனியாக வந்துட்டதுனால பெரிய சோதனைகள் இருக்காது. நிலைத்த தன்மை, ஸ்டாண்டர்டு இருக்கக்கூடிய வருஷமாக அந்த வருஷம் இருக்கும். ஒரு டெம்பரரியாக வேலை செய்கிறவங்களுக்கு பெர்மனண்ட் ஜாப் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், சம்பளம் கரெக்டாக இருக்கும். மாதமானால் இதுதான் வருமானம்ன்றது கிளாரிட்டி மனசில் கிடைக்கும். பரவாயில்லப்பா, இனிமேல் பொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்றலாம், புருஷனை கைக்குள்ளே வச்சுருக்கலாம், லவ் கையிலே இருக்கும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் இருக்கும். இளைஞர்களுக்கு நான் சொல்லவே வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களை போட்டு பெரட்டி எடுத்துருச்சு. இருபத்தஞ்சே சொல்லலை, இருபத்தி நாலில் முப்பது வயசுக்கு உட்பட்ட அத்தனை கும்பராசிக்காரர்களும் ஒரு நான்கு மாதமாவது கண்ணீர் விட்டு கதர்னீங்கன்றதான் உண்மை. நீங்கள் வேணால் பொய் சொல்லலாம், ஜோசியத்திலெல்லாம் பொய் சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு ஜோசியத்தை நம்பாத கும்பராசிக்காரர்களை கூட டே பார் நான் இருக்கிறேன் பார் அப்படின்னு காட்டி ஜோசியம் உண்மை என்பதை நிரூபித்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம். சதய நட்சத்திரக்காரன், அவிட்ட நட்சத்திரக்காரன், புரட்டா நட்சத்திரம், இப்போ கூட புரட்டா நட்சத்திரக்காரன் இப்போ ஒரு மாதிரியாக தான் இருக்கிறீங்க. ஆனாலும் இது எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு படிப்படியாக விலகும். இப்போது ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன ஒரு ஐந்து மாதங்களுக்கு மனோரீதியாக நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய தன்மையில் இருப்பார். இப்போ கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் ஆவீங்க. வெளிநாடு வெளிமாநிலம் போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு பிறகு அந்த சான்ஸ் எல்லாம் வருது. செலவு பண்ணக்கூடிய அமைப்புகள் இப்போது இருக்குது. என்னங்க திடீர்னு குண்டு தூக்கி போடுறீங்க? செலவு பண்ணக்கூடிய அமைப்புனா செலவு பண்ணுறது காசு வேணும்ல, காசு வரும்.
நற்செலவுகள் செய்ய போகிறீங்க. வீடு வாங்க போகிறீங்க, வீடு கட்ட போகிறீங்க, வீடு வாங்குறதுக்கான வீட்டடிமானம் வாங்க போகிறீங்க. அவங்கவுங்க ஜாதக அமைப்பிற்கு ஏற்றாற்போல. நான் வீடே வாங்கிடுவீங்கன்னு சொல்லலை, ஒரு ரெண்டு சென்ட் இடம் பக்கத்தில் வருதுப்பா, கடனை உடனே வாங்கி வாங்கி போட்டுட்டேன். அப்படி ஒரு அவன் எதாவது வாங்கினா தானே கட்டவே முடியும். அல்லது ஊரில் கிடக்கக்கூடிய அந்த வீட்டை எடுத்து கட்டணும், அந்த நிலத்தை வாங்கணும், இந்த நிலத்தை வாங்கணும்னு இது வரைக்கும் வருமானங்கள் பெருசாக இல்லை, நான் என்னத்தை போய் பண்ணுறதுன்னு ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் இருந்து வந்து கொண்டிருந்த அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் தன்னை பற்றிய நம்பிக்கை, தன் நம்பிக்கை வரக்கூடிய அருமையான ஆண்டாக இந்த ஆண்டு கண்டிப்பாக இருக்குதுங்க. பெண்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. வேலைக்கு போகக்கூடிய கும்பராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்குமே இது வரைக்கும் குடும்பத்தில் ரெண்டு பக்கமும் நீங்கள் தானே வேலை செஞ்சீங்க. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வந்தவொடனே புருஷனுக்கு சமைக்கணும், காப்பி போடணும், எல்லாம் உங்கள் வேலை தானே. எந்த காலத்தில் வேலைக்கு போன ஆம்பளை வந்து வீட்டுக்குள்ளே வந்து காப்பியை போட்டிருக்கிறார். அவர் நேராக பெட்ரூம்குள்ளே போயிட்டு ஷூவை கூட கழட்டாமல் அப்படியே படுத்து தூங்க ஆரம்பிச்சிருவார். நீங்கள் தான் வந்து உட்காந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கணும். இந்த மாதிரியான மன அழுத்தத்தில் இருந்த கும்பராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்குமே சற்று விடிவுகள் கிடைக்கக்கூடிய அருமையான நல்ல ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கண்டிப்பாக நல்லாவே இருக்கக்கூடிய சுப ஆண்டாகவே அமைஞ்சிருக்குங்க இந்த ஆண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்னை படுத்திருச்சு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது ஓரளவிற்கு நல்லா இருக்குமா? நான் அப்படி இப்படிலாம் கேட்கல. நூறு கோடி ரூபாய் வேணும், நூறு வீடு வேணும், அது வேணும், இது வேணும், அப்படி இப்படிலாம் கேட்கல. ஒரு வாழ்வதற்கு தேவையான ஆதாரமான சில வருமானங்கள் சென்ற வருடம் இருந்ததைப் போல சோதனைகள் இந்த வருஷம் இருக்காதா என்கின்ற எண்ணங்கள் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக இருக்கும். சரி, இந்த வருஷம் பெரிய அளவில் ஏதாவது ஒன்று இருக்கா? ஒரு விஷயத்த ஒரு இதாக சொல்லலாம். ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய குருப்பெயர்ச்சியின் விளைவாக பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு குரு பெயர்ச்சி இது. ஏன்னா உச்சமாகக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி. குரு பகவான் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைவரையும், உலகத்தில் பிறக்கக்கூடிய சகல உயிர்களையும் நன்றாக வைக்கக்கூடிய ஒரு கிரகம். பன்னெண்டு வருஷத்துக்குள்ள தான் உச்சம்ன்றதை அடைகிறாரு. இப்போ இந்த இந்த வருஷத்தில் அடையிறதுனால பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பெரும்பாலும் சாதகமான நல்ல பலன்களை செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான் குருவின் மூலமாக ஜூன் மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது. வேற ஏதாவது கிரக பயிற்சி இருக்கா? வருடாந்திர கிரக பயிற்சின்றது மூணே மூணு தான். இந்த ராகு கேது, சனி பயிற்சி, குரு பயிற்சி. சனி பகவான் மீன வீட்டிலேயே க வருடம் முழுவதும் இருக்கிறாரு. அவர் இந்த தடவை எந்த இடத்திற்கும் மாறலை, ஒரே வீட்டில் தான், மீன வீட்டில் தான் இருக்கிறாரு. ராகு கேதுவும் கிட்டத்தட்ட அந்த வருஷம் முழுக்க ஒரே வீட்டில் தான் இருக்கிறாங்க. கும்பத்திலையும் சிம்மத்திலையும் இருக்கிறாங்க. ஆனால் கடைசியில் டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் ராகு கேது பயிற்சி நடக்குது. அப்போ இந்த வருடத்தின் கடைசி வாரத்தில் மாதத்தில் நடக்கக்கூடிய அந்த பயிற்சி வந்து பெரிய அளவில் தாக்கங்களை ஏற்படுத்தாது. ஆக சனி ராகு ஒரே இடத்தில் இருக்கிறார்கள். சனி ராகு கேது ஒரே இடத்தில் இருக்கிறார்கள். குரு பகவான் மட்டும் ஜூன் ரெண்டாம் தேதி கடக வீட்டிற்கு உச்சமாக மாறி அதற்கப்புறமா அதிசாரமாக அப்படியே சிம்மத்திற்கும் மாறி அப்படி இப்படி வந்துகிட்டு இருப்பார். அது ஒன்று தான் ஒரு ஒரு நிரந்தரமான பயிற்சி. மற்றபடி குரு பகவான் வலிமையான ஒரு இடங்கள்ல இந்த வருடம் முழுவதும் இருக்கின்ற காரணத்தினால உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தான் தரும் அப்படின்றத சொல்லுவேன். இப்போது கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய வருடம்ன்றது என்ன? போன வருஷம் கஷ்டப்பட்டவங்களுக்கு ஓரளவுக்காவது ஒரு நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பு தான். இப்போது தனித்தனியாக மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்னை படுத்திருச்சு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது ஓரளவிற்கு நல்லா இருக்குமா? நான் அப்படி இப்படிலாம் கேட்கல. நூறு கோடி ரூபாய் வேணும், நூறு வீடு வேணும், அது வேணும், இது வேணும், அப்படி இப்படிலாம் கேட்கல. ஒரு வாழ்வதற்கு தேவையான ஆதாரமான சில வருமானங்கள் சென்ற வருடம் இருந்ததைப் போல சோதனைகள் இந்த வருஷம் இருக்காதா என்கின்ற எண்ணங்கள் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக இருக்கும். சரி, இந்த வருஷம் பெரிய அளவில் ஏதாவது ஒன்று இருக்கா? ஒரு விஷயத்த ஒரு இதாக சொல்லலாம். ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய குருப்பெயர்ச்சியின் விளைவாக பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு குரு பெயர்ச்சி இது. ஏன்னா உச்சமாகக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி. குரு பகவான் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைவரையும், உலகத்தில் பிறக்கக்கூடிய சகல உயிர்களையும் நன்றாக வைக்கக்கூடிய ஒரு கிரகம். பன்னெண்டு வருஷத்துக்குள்ள தான் உச்சம்ன்றதை அடைகிறாரு. இப்போ இந்த இந்த வருஷத்தில் அடையிறதுனால பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பெரும்பாலும் சாதகமான நல்ல பலன்களை செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான் குருவின் மூலமாக ஜூன் மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது. வேற ஏதாவது கிரக பயிற்சி இருக்கா? வருடாந்திர கிரக பயிற்சின்றது மூணே மூணு தான். இந்த ராகு கேது, சனி பயிற்சி, குரு பயிற்சி. சனி பகவான் மீன வீட்டிலேயே க வருடம் முழுவதும் இருக்கிறாரு. அவர் இந்த தடவை எந்த இடத்திற்கும் மாறலை, ஒரே வீட்டில் தான், மீன வீட்டில் தான் இருக்கிறாரு. ராகு கேதுவும் கிட்டத்தட்ட அந்த வருஷம் முழுக்க ஒரே வீட்டில் தான் இருக்கிறாங்க. கும்பத்திலையும் சிம்மத்திலையும் இருக்கிறாங்க. ஆனால் கடைசியில் டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் ராகு கேது பயிற்சி நடக்குது. அப்போ இந்த வருடத்தின் கடைசி வாரத்தில் மாதத்தில் நடக்கக்கூடிய அந்த பயிற்சி வந்து பெரிய அளவில் தாக்கங்களை ஏற்படுத்தாது. ஆக சனி ராகு ஒரே இடத்தில் இருக்கிறார்கள். சனி ராகு கேது ஒரே இடத்தில் இருக்கிறார்கள். குரு பகவான் மட்டும் ஜூன் ரெண்டாம் தேதி கடக வீட்டிற்கு உச்சமாக மாறி அதற்கப்புறமா அதிசாரமாக அப்படியே சிம்மத்திற்கும் மாறி அப்படி இப்படி வந்துகிட்டு இருப்பார். அது ஒன்று தான் ஒரு ஒரு நிரந்தரமான பயிற்சி. மற்றபடி குரு பகவான் வலிமையான ஒரு இடங்கள்ல இந்த வருடம் முழுவதும் இருக்கின்ற காரணத்தினால உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தான் தரும் அப்படின்றத சொல்லுவேன். இப்போது கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய வருடம்ன்றது என்ன? போன வருஷம் கஷ்டப்பட்டவங்களுக்கு ஓரளவுக்காவது ஒரு நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பு தான். இப்போது தனித்தனியாக மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.